கோடாங்கி போல் சொரு
கொண்டு
கோடாங்கி போல் சொருவங்கோ
கொண்டு
சுடலை ஈசனும் வருவாடு. ஒட்டியா ஒட்டியா ஆய் எல்லப்பை கூட்டம் உண்டு அம்மா கும்பிட போனாடு இப்ப கூட தானே வந்தீரு. கோடாங்கிய வர்றவாளை உமக்கு எந்த ஊர் எந்த எப்ப எங்கிருந்து எங்கோ உன்னுடைய பேர் என்ன ஊர் என்ன என்று கேட்ட போதும் எனக்கு கயத்தாறு சுடலை என்று தெரியாமல் அவங்க கோடாங்கி என்று நினைத்த போது ஐயா கோடாங்கி உங்களை பார்க்கும் போது நல்ல ஒரு கோடாங்கி போல் தெரிகிறது.
ஆமோ ஆமையா என்ன என்ன
அதனாலே எங்களுக்கு உள்ளதையும் உள்ளபடி எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய வாசலை ஒரு வாரமாக எங்க பெண் குழந்தைகள்லாம் தூங்கி எட்டு நாள் ஆச்சு. கோடாங்கி அடிச்சு நீங்க குறி சொல்ல வேண்டும் என்று கயத்தாறு மாயாண்டி சுடலை உடைய இடத்துல கேட்ட போது ஐயா நான் கோடாங்கி அடிச்சு குறி சொல்லுகிறேன். முதல்ல அட்டகும்பம் எட்டு, அதற்கு தேங்காய் எனக்கு பத்து வேணும். கன்னி பெண் கையாலே நூறுதொரு களி நூலு எனக்கு கண்டு வேண்டும். அதோடு இல்லாம எனக்கு ஐநூறு பொண்ணு சம்பளம் எனக்கு வேண்டும். ஏய் நான் கோடாங்கி அடிச்சு குறி சொல்லும் போது வராத தெய்வத்தையும் நான் வரவழைப்பேன், ஓடாத பேயும் நான் விரட்டுவேன். ஏய பார்த்தா விரட்டி விரட்டி விரட்டுவேன். தெய்வத்தை நான் வராத தெய்வத்தையும் வரவழைப்பேனையா என்று கோடாங்கி அடிக்கும் போது ஒன்பது கம்பளமே என் ஓடிவா குட்டி சாத்தா என் உருட்டுக்கும் விரட்டுக்கும் நீ உள்ளபடி சொல்லிடணும். ஒன்பது கம்பளம் கம்பளமே கம்பளம் என் ஓடி வாய்
கம்பளமே கம்பளமே குட்டி சாத்தா
குட்டி சாத்தா ஆடு ஒட்டியா ஒட்டியா ஆடு ஒடியா ஒட்டியா குட்டிச்சா ஐயா மலையாளம் பகவதி என் மனதில் வந்து குறி சொல்லு.
குட்டி சாத்தா
திருச்செந்தூர் வேல்முரு வேல்முருகா சீக்கிரமா குறி சொல்லு குறி சொல்லுவாரே.
வேல்முருகா அருள்வா குறி சொல்லுவா.
ஐயா உங்களோட வாசலில் அது வந்ததோ அது தெய்வமாடு அது காட்டுமில் கருப்புமில் பேயுமில் பிசாசுமில்.
இல்லை இல்லை இல்லை
எப்பா உங்க வாசல்ல வந்த தெய்வம் அது காட்டும் இல்ல, கருப்பும் இல்ல, பேயும் இல்ல, பிசாசும் இல்ல. நீங்க பயப்பட மாதிரி அது நல்ல தெய்வம் ஐயா, பயப்படாதீங்கப்பா. அந்த சுடலை யார் வந்திருக்கிறா தெரியுமா? கயத்தாறு சுடலை வந்திருக்கிறார். அவன் கைலாசம் பிறந்தவன் கடவுளுக்கு திருமகன் தான். அவன் கைலாசம் பிறந்தவன் பிறந்தவில்லை
இல்லை பிறந்த பிள்ளை
கடவுள் மகே வந்திரு வந்திருக்காடு.
இருக்கே வந்திருக்க
பிள்ளை பிள்ளை இவன் மணி விளக்கில் பிறந்தபில் மாயாண்டி வந்தேரு சுடர் ஒளியில் பிறந்தபில் அவன் சுடலை ஈசு வந்தேரு.
பிள்ளை இருக்க இல்லை
ஏன் அவன் இங்க எதுக்குப்பா வந்திருக்கான்? அவர் ஒரு இந்து தெய்வம். நாங்களும் அல்லாவையும் குல்லாவையும் போட்டு எங்க இடத்துல அந்த தெய்வம் எதற்கு வந்திருக்கிறது? அந்த தெய்வத்தை உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த தெய்வம் எதுக்குமே ஆசைப்படலையப்பா. நல்லவருக்கு நல்லவர், நம்பி நோரை காப்பவர். அந்த தெய்வம் வாசலுக்கு வந்திருக்குன்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அது ரொம்ப நல்ல தெய்வம். அந்த தெய்வம் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாது. உங்களை பார்த்து ஒன்னே ஒண்ணு கேட்குதப்பா. அவ உங்களுடைய வாசலில் வாசலில
வெளியில வாசலில
நிலையம் அது கேட்டுவான் கேட்டு வந்தாய்.
ஐயா கேட்டு வந்த
ஒடியா ஒடியா. ஆ
ஏய்
ஒடியா.
உங்க வாசலில ஒரு நிலையத்தை கேட்டு வந்திருக்கிறான். கயத்தாறு சுடலை வந்திருக்கிறான். அவருக்கு நிலையத்தை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களை வாழ வைக்கும் தெய்வமாக இருப்பார். அவருக்கு மட்டும் நீங்க எதுவும் கொடுக்கல, தட்டி நொறுக்கி தலைவரிச போட்டுருவாரு. அவன் கோபக்கார மாயாண்டி பேச்சு பெற்ற திருமகன் பொல்லாதாவே சுடல. நிலையத்தை போட்டு கொடுப்பீங்களா? அந்த தெய்வத்துக்கு என்ன பிடிக்கும்னு அதையும் சொல்லிருங்க. நீங்க சாப்பிடக்கூடியதை அவருக்கு கொடுத்தாலே போதும். கோழி சுட்டு வைத்து ரொட்டி சுட்டு வைத்து அவருக்கு பாட்டியா ஓதணும். பாத்தியா இல்ல பேத்தியா? பாத்தியாவா அப்படின்னு சொன்ன அந்த தெய்வத்துக்கு நீங்க அப்படியெல்லாம் வணங்கி வந்தீர்களானா வாழ வைக்கும் தெய்வமாக இருப்பார். எப்ப கயத்தாறு சுடலை வந்திருக்கிறான்னு சொல்றீங்க, அந்த சுடலை தான் வந்திருக்கு நாங்க எப்படி தெரிவது? அந்த தெய்வம் தான் வந்திருக்கு நாங்க எப்படி புரியணும்? எப்படி நம்புவது? முதல்ல வெள்ளை சேவலை கொண்டு வாங்க, ஒரு துளி கூட கருப்பு இருக்க கூடாது. சேவலை கொண்டு வந்து அந்த சேவலை கழுத்தை அறுக்கணும். அறுத்த சேவலை அப்படி கொடிமரத்தை தூக்கி எரியணும். அறுத்த சேவை கொக்கரக்கோன்னு கூவிச்சுன்னா கூவுனா அந்த தெய்வம் வந்திருக்கு என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். ஏ தம்பி, ஏ முட்டாளப்ப, தூங்கி எட்டு நாள் ஆச்சுப்பா, சேவலை கொண்டு வாங்க. சேவலை கொண்டு வந்து கழுத்தை அறுத்து அந்த அறுத்த சேவலானது கொடிமரத்தில் நின்று கொண்டு கெக்கரக்கோ என்று கூவுகிறது. கெக்கரக்கவா கொக்கரக்கோவா? இந்த சேவை இப்பதான் கூவி படிக்கு. அப்படி கூவும் போது எப்பா, ஏ தம்பி, ஏ முட்டாளப்ப, ஏ மீனாளப்ப, அந்த தெய்வம் நல்ல தெய்வமாக தெரிகிறது என்று கயத்தாரும் ஆயாண்டி சுடலைக்கு கோழி சுட்டு வைத்து ரொட்டி சுட்டு வைத்து ஆண் குழந்தைகளுக்கு சுலைமான் என்று பெயர் கொடுத்தார்கள்.
ஆமா ஆமையா வைத்து ஆமா.
பெண் குழந்தைகளுக்கு பேச்சியம்மாளுடைய பெயரை என்ன பேர் என்ன?
ஆ மைதின் பேத்தி.
சரி சரி. என்று சுடலை கயத்தாறு அங்கேயும் சிலது காலம் இருந்து விட்டு கயத்தாறு சுடலை
ஐயா
கயத்தாறு சுடலை
ஐயா
எண்ணுகிறார் மனமடிலே. ஒட்டியா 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 டிங்கின் டிங்கின் டிங்கின்.
ஐயா எங்கே எங்கே போகவே
வேண்டும்
கயத்தாறு சுடலையை
ஐயா
எண்ணுகிறான் மனமடி
மணமதியிலே
மக்க நல்ல நாடுவே
வீட்டு
மையத்தீனார் வாசல்வே மாயாண்டி சுடலையை
வீட்டு ஐயா
எங்கே எங்கே வருவாரா எம்மா மேல் நாடு போகவே
வருவாரானால் வேண்டும்
மேல் நாடு போகவே
போக வேண்டும்
மேன்மையோடு வாழவே
வாழ வேண்டும்.
மேல் நாடு தேசத்தில் மாயாண்டி வருவா தெருவாரா வருவா கொட்டார கரையடி குமரி பகவதியால் வாசலி கொட்டார கரை குமரி பகவதியால் வாசலில கயத்தாறு மாயாண்டி இந்த பேயாண்டி பேச்சு பெற்ற திருமகனானவர்.
இலே வாரோ ஆர கரையதிலே வாசலிலே ஆமையா ஆமையா
இங்கே நாம நிலையத்தை நாமல் வாங்க வேண்டும்.
எப்படி
இந்த ஐந்து வயது குழந்தை போல அழகு பிராமண பிள்ளை போல் வருகிறார் கயத்தாறு சுடலை.
ஆ போல ஆ இந்த சுடலை
பகவதியால் வாசலில அம்மாளுக்கு பத்து நாள் திருவிழா ஓண உற்சகம் நடந்து கொண்டிருக்கிற யாருக்கு?
ஆமோ ஆமா ஆ பத்து நாள் திருவிழா பெருவிழா நடக்கும்.
பகவதி அம்மாளுக்கு. நம்ம பகவதி அம்மாளுக்கு.
அதேதான்.
பார்வதிக்கு தங்கை பகவதி.
ஆமா.
இந்த பகவதி அம்மாவுடைய வாசலில சுடலைக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும்.
ஆ வாசலிலே ஆ அம்மா நம்பர் சும்மாவா?
அது ஆண் குழந்தைகள் என்று சொன்னாலே அம்மானா ரொம்ப இஷ்டம்.
ஏ அப்ப உயிரே கொடுப்பான்.
அம்மானா உங்களுக்கு பிடிக்குமாயா?
ஆமா ஆமா
அப்படியா?
என்ன இருந்தாலும் அப்பா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை உடனே உடனே துடிக்கிறது பொட்ட பிள்ளைக்கு தான். ஏமனே உடனே உடனே கொடுப்பாரு. அவரு இப்ப கொடுப்பான், ஆ பிள்ளைக்கு கொடுப்பான். அதேதான் உழைப்பதை நம்ம பிள்ளைக்கு தானே உழைக்கும். அதானே எதனாலும் அப்பா கிட்ட கேளு, எதுக்கு சும்மையா சொல்றாங்க? அதேதான். ஆஹ் ஆஹ்
இந்த கயத்தாறு சுடலையை பகவதி அல்மாஷே அம்மா இன்னல்களும் நடத்தவே இடையூறுகள் செய்யவே நீ அட்டகாசம் செய்யவே ஏய் அட்டகாசம் செய்யவே
ஐயா வேண்டும் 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 செய்ய வேண்டும்
ஆதாளி போடவே ஓடியா ஓடியா ஏ சுடலை அம்மா பகவதியால் வாச
வேண்டும் வேண்டும்.
பாலகந்தான் சுடலையை
சுடலை ஐயா
ஐந்து வயது குழந்தை போ
குழந்தை போலே
கயத்தாறு சுடலையை
சுடலை ஐயா
அம்மாவோட இடம் அதில்
இடமதியிலே
பச்சை நல்ல குழந்தை போ
குழந்தை போலே
பாலகனா சொருவம் கொண்டு
உடலாண்டு
கோபுரத்தை உடைப்பா கொடிமரத்தை அசைப்பா மண்டபத்தை நொறுக்குவார கயத்தாறு சுடலை ஐயா போற வேற வார
வாரா வாரா தை வாரா ஆறு ஐயா வார வேறை வார வேற
ஏய் வாரவ பொல்லாட சுடலை
சுடலை ஐயா வார வேறை
குட்டியா ஏ கயத்தாறு சுடலை ஐயா
ஐயோ
பகவதியால் வாசலில
வெளியிலே
மண்டபத்தை நொறுக்குவாரா
வார
மடப்பிலியே தவப்பா
தவிர்ப்பாரோ
தேரிழுக்கும் ஜனங்களையும்
எல்லாம்
செவிட்டிலட்டி அடிப்பா
அடிப்பார
அம்மையான பகவதி
பகவதியா
ஏழடுக்கு தீபம்
தீபமதை
பரிமாறும் வேலை
ஏழையிலே
ஏழடுக்கு தீபம்
தீபமதை
சுடலை ஐயா கை போட்டு அணைப்பா.
அணைப்பாரோ
குட்டியா
தீபமதை.
ஏழடுக்கு தீபம் அது எடுத்து பரிமாறும் வேளையில
ஆமா
இந்த கயத்தாறு இந்த சுடலையானவர் கை போட்டு அணைக்கிறார்.
அனவர் எப்படி ஆ இந்த சுடலை
யார்? நம்ம சுடலை, இந்த மாயாண்டி சுடலையை கை போட்டு அணைக்கும் போது அங்கே பார்த்தார் அந்த போத்தியானவன்.
எப்படி? ஆமா என்ன
இப்படி அட்டகாசம் ஒரு நாளும் நடந்ததில்லையே.
ஆ ஒரு நாள் இல்லாத திருநாள் கோலம் அன்னைக்கு இருக்க.
பகவதியான இடத்திலே ஓடோடி வருகிறார்.
ஆமா இது ஆயே.
அம்மா பகவதி, உன்னுடைய வாசல்ல எட்டு நாளா ஆகுதம்மா, காற்றடிக்கவில்லை, கடிய வேனல் அடிக்கிறது.
ஆமாம்மா. ஆமா சுவாமி.
ஆனா ஏதோ ஒரு பொல்லாத தெய்வமாக இருக்கிறது.
ஆ துஷ்ட தெய்வமாக இருக்கிறது.
உனக்கு தீபத்தை நான் உனக்கு அம்மா கற்பூரத்தை அம்மா உனக்கு கற்பூரத்தை பார்க்கும் போது தெய்வம் கை போட்டு அணைக்குதம்மா.
ஆமா ஆ பார்க்கும் பொழுது ஊடு ஊது அமைத்திருதம்மா.
ஊடு ஊதுது, அது யாருன்னு தெரியலையே.
ஆ காத்தும் தெரியல கருப்பும் தெரியலையம்மா.
அது கூட பரவாயில்லை அம்மா, அந்த தெய்வம் பொல்லாத தெய்வம் என்ன செவிட்டில் எட்டி அடிக்குதம்மா.
என்ன? ஆமாம்மா.
அது யாருன்னு தெரிந்தாதான் உனக்கு நான் தீபாரணை காட்ட முடியும்.
அம்மா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
அப்ப
அம்மா அனுதலம் பண்ண முடியுமா?
பூசாரி அடிக்கணும்.
ஓ அம்மா
பூசாரிய குடுக்க குடுப்புலதான் பகவதி அம்மா நம்மள என்ன என்று கேட்பா.
அம்மா ஏமனா அனுதரமும் நாள் தவறாம பொழுது தவறாம அம்மனுக்கு எல்லா வேலையும் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அவளுக்கு என்ன ஒண்ணுமே பண்ணாம விட்டாதான் என்ன நம்ம வெளியே வருவோம், நம்ம கதைக்கு வெளியே வரும்.
கோபுரத்தை உடைக்கிறா அம்மா வரல, மண்டபத்தை நொறுக்கிறாரு பகவதி கேட்கல. தேர் இழுக்கும் ஜனங்கள் எல்லாம் ஐயா தேர் இழுக்கணும்னா கஷ்டம். ஜனங்கள் எல்லாம் தேரை இழுத்து கொண்டு இருக்கும் போது சுடலை இந்த இருக்கிறாரு கயத்தாறு சுடலை செவிட்டுல வாங்கிட்டு ஒட்டார. ஆஹ் என்னடா உறங்கிக்கிட்டு சுமக்கிற அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. தேர தெருவுல வச்சுட்டு ஓடிட்டாங்க. அதான் சொல்லுவாங்க, நீ எல்லாம் தேரை இழுத்து தெருவுல விட்டுருப்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா? சேராத. அது போல பார்த்தார் இந்த இருக்கக்கூடிய போத்தியானவன் வந்து சொன்ன போது பகவதி அம்மாளுக்கு கோபம் வருகிறது. வெள்ளி பிரம்பெடுத்து தன் வெள்ளி பிரம்புல தங்க பிடி போட்டிருக்கிறது. பிரம்பை கையில் எடுத்து பகவதியால் வருகிறாள். இந்த கயத்தாறு என் அப்பன் மாயாண்டி இந்த சுடலை ஐந்து வயது குழந்தை போல் நின்று கொண்டு கொடிமரத்தில் நின்று அப்படி ஒரு சுத்து சுத்துகிறார். அவன் பார்த்தாலும் பகவதியானவள் இந்த பெண்களுக்கு எல்லாமே அட குழந்தை என்று சொன்னாலே மனசு இறங்கிரும். சரி, ஓஹோ, போயிருவாங்க. என் தங்கம் எதுக்கு தங்கம் அழுதுகிட்டு இருக்க? எடுத்து நல்ல தொட. சரி, அதான் கோபத்தோடு வந்த என் பகவதியானவள் சுடலை மாயாண்டு குழந்தை சொரூபத்தில் இருக்கும் போது அவ கோபத்தை எல்லாம் தனித்து, ஆனா அந்த பையனை பார்க்கும் போது நம்ம நாட்டு பாலகன் மாதிரி தெரியவில்லையே, மலையாளி மாதிரி தெரியவில்லையே, ஒருவேளை இந்த பிள்ளை பாண்டிய நாட்டுக்குள்ளே தங்கமா இருக்குமோ? ஓஹோ, சரி. பார்த்தாலும் என்ன பகவதியானவள் ஊரு என்னையா பேரை சொல்லையா
சொல்லையா
பேரை சொல்லையா உள்ளத உள்ளபடி ஒளியாம
சொல்லையா ஒளியாம சொல்லையா உந்தன் பேரை சொல்லையா
பேரை சொல்லையா. ஏடா நாடு என்னையா நகரம் பேர் சொல்லையா நகரம் பேர் சொல்லையா நடந்து வந்ததொரு விவரம் என்னையா
நகரம் பேர் சொல்லையா சொல்லையா விவரம் என்னையா எப்ப நகரம் பேர் சொல்லையா
உன்னுடைய தாய் பேர் என்னையா? தகப்பன் பேர் சொல்லையா?
தகப்பன் பேர் சொல்லையா,
உங்க அப்பா பேரை சொல்லையா?
சொல்லையா,
தன்னந்தனியாக வந்தது ஒட்டியா ஒட்டியா
வந்தது என்னையா, உங்க தகப்பன் பேர் சொல்லையா.
உங்க அப்பா பேரை சொல்லையா? ஆடு இந்த பகவதியால் கேட்டபோ பாலகன்தான் சுடலையை ஏ கயத்தாறு மாயா கடவுள் மகன் சுடலையை ஏ அம்மா அம்மா பகவதி எந்த நூட வார்த்தைகள்
போது ஐயோ ஆண்டி ஐயா ஐயா ஏழு
கைலாசம் பிறந்தபில் கைலாசம் பிறந்தபில் நான் கயத்தாறு சுடலை.
இல்லை பிறந்தவில்லை உடலை ஐயா அமையா
ஒட்டியா ஒட்டியா டக்கு டக்கு என்னை பெற்றானே பார்வதி வளர்த்தால பேச்சியம் நானும் வந்தேன் போலோ.
ஐயா ஏச்சி அம்மா
ஏ அம்மா அம்மா பகவதி கைலாசம் பிறந்தபில் கடவுளுக்கு திருமகன் மணிவிளக்கில் பிறந்தனா மாயாண்டி என்பே சுடர் மொழியில் பிறந்தனா
அடியே வில்லை மகந்தான் உன் பெயரு பிறந்ததாலே
சுடலை என்று என்பே நாம் முண்டமாக உருண்டன
என் பெயரு பிறந்ததாலே
மாயாண்டி முண்டலிய என்ன பெற்றானே பார்வதி எம்மா வளர்த்தால பேச்சியா ஞானம் வந்தேன் போலோ.
முண்ட சுவாமி எச்சி அம்மா
ஆதரிப்பார் யாருமே வளர்ப்போர்க்கு பிள்ளையா ஏய் வளர்ப்போர்க்கு சுடல வந்திருக்கேன் உன்னிட.
யாரும் இல்லை பிள்ளையாக பிள்ளையாக உன்னிடத்தில்
ஆடே ஒட்டியா ஒட்டியா
எப்ப வந்தேன் அம்மா உன்னிடத்தில்.
ஆள வந்தின் பூலோகம் இந்த கயத்தாறு இந்த சுடலையை அம்மா ஆதரிக்கிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை அம்மா.
ஆமா அம்மோ ஆமாம்மா.
பெற்றால் பார்வதி வளர்த்தால் என்னை பேச்சு அம்மா.
எப்படி? ஆமையா
ஆனா இப்ப யாருமே என்னை கேட்பாரும் இல்லை, எனக்கு பார்ப்பாரும் இல்லை அம்மா.
அம்மா. ஆமாம்மா.
நான் அனாதையாக வந்திருக்கிறேன் அம்மா.
அப்படி சொல்லாத.
அம்மா உண்டு, அப்பா உண்டு, சொந்தம் உண்டு, பந்தம் உண்டு அம்மா.
உண்டு உண்டு, ஆமா
சொந்தக்காரங்க ஊரே எனக்கு சொந்தக்காரங்க தான்.
அதேதான்.
ஆனா ஒரு உருண்டை வானு கூப்பிட்டு சாப்பிட சொல்வதற்கு நாதி இல்லை அம்மா.
ஆமா ஒரு ஆளு இல்லையம்மா.
அப்பா மகனே, ஏ சுடலை, கயத்தாறு சுடலை, யாரும் என்று சொல்லாதப்பா, எனக்கு பாவமா இருக்கு.
ஐயா ஐயா ஆ அப்படி சொல்லாத. ஆ நான் இருக்கும்போது அப்படி சொல்லாத.
யாருமே இந்த உலகத்துல அனாதை இல்லை ஐயா. உனக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உனக்கு. கவலைப்படாத சுடல. அப்பா, நீ கடவுளுக்கு மகனையானால், நீ கடவுளுக்கு மகனையான மகனையானா
யான மகனையான
கன்னி பகவனுக்கு மகன்தானே மகன்தானே.
தானே எப்ப மகன் தானே
ஒட்டியா ஒட்டியா நீங்க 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 நீங்க
ஏ மகனையானா.
மகன்தானடா. What what what. அப்பா பார்வதிக்கு நீ மகனையானால் பகவதிக்கு ஏடா மகன் தானேடா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு, சொல்லம்மா சொல்லு, ஆமா சொல்லு, வேண்டாம் போக வேண்டாம்
நீ வந்த மகன் போக வேண்டாம் போக வேண்டாம். என் வாசலிலே இரு மகனே இரு ஆடு டிங்கு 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 டிங்கு.
மகனே, எப்ப இரு மகளே, ஏ போக வேண்டாம்
எடம் வந்த மேகம் போக வேண்டாம்.
போக வேண்டாம்
கயத்தாறு சுடா
சுடலை ஐயா
நீ வந்த மகன் போக வேண்டாம்.
போக வேண்டாம்
வாசலில இரு மகனே
இரு மகனே
என்னுடைய இடமதில
இடமதில
எட இருக்குதடா திரவியந்தா அடி தெற்கு முட்டை கலங்களில
திரவியந்தான் கருங்கல்லில
திருவாச்சி மூடதில
மூடதில.
ஏ சுடல எப்பா என் மகனே என் மாயாண்டி,
அப்பா ஏய்
பார்வதிய மாதிரி இந்த அம்மா பகவதிய நீ நினைக்க கூடாதப்பா.
அம்மா ஆமாப்பா ஆமா
பார்வதி அம்மா உன்னை கோபத்துல போன்னு சொல்லிடுவா.
அதானே
ஆனா பகவதிக்கு கோபமே வராதடா.
ஆமாடா.
அதனால மகனே சுடலை, கடவுளுக்கு மகனையானால் கன்னியருக்கும் மகன்தானடா. பார்வதிக்கு மகனையானால் பகவதிக்கும் மகன்தானடா. ஏடா அம்மாட்ட எதுவுமே இல்லை என்று நீ நினைக்க கூடாது. அம்மாட்ட அவ்வளவு பெரிய வசதி இருக்கு அம்மாவுக்கு. ஏடா என்னுடைய இடமதில
இடமதில
கயத்தாறு சுடலை ஐயா, ஏடா இருக்குதடா திரவியந்தா
சுடலை ஐயா திரவியந்தான்
தெற்கு முட்டை கழுங்களில
கழுங்கல்லில
அந்த திருமாச்சி மூடதில
மூடதில
ஏழு கிடாரம் திரவியந்தா ஏ கயத்தாறு சுடலை ஐயா, ஐ கயத்தாறு ஏ சுடல,
திரவியந்தான் சுடலை தெய்வம்.
என்னுடைய இடமதில
இடமதிலே
தெற்கு முட்டை கலுங்களில
ஓடியா ஓடியா
திருவாச்சி மூடதில அது இழுக்கு பீலா ஓரத்தில
மூடதிலே ஓரத்திலே
ஏழு கிடாரம் திரவியந்தா எடா அள்ளும்பனோ நுள்ளு காசு நுள்ளு காசு
திரவியந்தா காசு
எடா அணி அணியா இருக்குது இருக்குதா
இருக்குதடா, எப்ப இருக்குதடா
ஒட்டியா ஒட்டியா what what ஏ
காசு
ஏ எடா என் மகனே சுடலை கண்ணே
சுடலை கண்ணு
கயத்தாறு சுடலை ஐயா
சுடலை ஐயா
அள்ளும்பனோ நுள்ளு காசு எடா அணி அணியா இருக்குதடா அது தங்க பாலம் கொடுபாலும்
சொல்லுங்காசு இருக்குதையா கொலுவானோ
யானை எங்கே இருக்குதடா ஏ கயத்தாறு சுடலை ஐயா
இருக்குதடா சுடலை ஐயா
பகவதியால் வாசலில
வாசலில
அது மலையாளத்து சக்கரமோ சக்கரமோ
சக்கரமோ
ஏய் மாயாண்டி இருக்குதடா இருக்குதடா
குதடா எப்ப இருக்குதடா
ஒட்டியா ஒட்டியா டிங்கு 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 டிங்கு.
ஏ சக்கரங்கள்
எடா கல்வன் கொண்டு போக
ஆமல்
ஏ கயத்தாறு சுடலையை மலையாளத்து சர்க்கரை
ஐயோ கரங்கள்
மாயாண்டி இருக்குத இதை கல்வன் கொண்டு போக
ஐயா போகாமல்
காட்டு நீயும் தருவையா இந்த பகவதியால் வாசலில் உனக்கு பச்சரிசி சுவாரதும் பசியாம சாப்பிட எந்தனுக்கு முன்போ எடா முந்தனுக்கு பின்பூச ஒட்டியா
தருவையான சொடல ஒந்தனுக்கு
உம் எடா இத்தனையும் தருவேன கயத்தாறு சுடலையை என் திரவியத்தை காத்திரு என் மகனே மாயா.
ஐயா யாண்டி.
அம்மா உனக்கு இந்த பகவதியானவள் பச்சரிசி சோறு இந்த கயத்தாறு இந்த சுடலைக்கு நான் பசியாமல் உனக்கு கொடுப்பேன் அப்பா.
அம்மா ஆமாப்பா.
அந்த இடத்துல இந்த இடத்துல சுத்தின மாறிடா அம்மா இடத்துல நீ சுத்தக்கூடாது,
கூடாது கூடாது.
உனக்கு அசைவம் கிடையாதப்பா.
ஆமாப்பா.
கொய்யா பழம் கொடுப்பேன், திராட்சை பழம் உனக்கு கொடுப்பேன், நேந்திரம் பழம் கொடுப்பேன்.
அம்மா வாழைப்பழம், ஆ
நேந்திரம் பழம் ம். ஆ.